கட்சிக்கு வருவதற்கு முன்னாடி தமிழ் தமிழ் தேசியம் சார்ந்துதான் என்ன இருந்துச்சு அப்படின்னா எங்களுடைய பயணம் இருந்தது. அப்ப தமிழ் தேசியம் சார்ந்து நாங்க என்ன பண்ணணும் அப்படின்னா ஆரம்பத்துல கந்தர்வை கோட்டை பகுதியில, அதாவது கல்லாக்கோட்டை பகுதியில ஒரு மது ஆலை வந்து இயங்கிக்கிட்டு இருக்கு. அந்த மது ஆலையை என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா இயங்கக்கூடாது கல்லாக்கோட்டை பகுதியில. அதனால என்ன இருக்கு அப்படின்னா அதிக இன்னல்களை வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா மக்கள் சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்போ நம்ம நாம் தமிழர் உறவுகளும் தமிழ் தேசிய உறவுகளும் இணைஞ்சே என்ன பண்ணணும் அப்படின்னா செயல்பட்டோம் அப்போதைக்கு. அப்ப நான் என்ன பண்ணல அப்படின்னா கட்சிக்குள்ளார வரல. ஒரு எட்டு வருடங்கள் முன்பு இருக்கும், எட்டு ஒன்பது வருடங்கள் முன்பு இருக்கும். அப்ப நான் கட்சிக்குள்ளார வரல. ஆனா அப்பவே வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா கையெழுத்து இயக்கம் வந்து நடத்தினோம். அப்ப நாம் தமிழர் உறவுகள் வந்து நம்ம தமிழ் தேசியத்தோட நம்ம ரெண்டு பேரும், அதாவது தமிழ் தேசியமும் நாம் தமிழரும் இணைஞ்சு வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா அப்ப செயல்பட்டாங்க. இப்ப அது போன்ற பிரச்சனைகள்ல வந்து நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா நம்மளுடைய குரல்கள் தொடர்ந்து வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னா ஒழிச்சிட்டு இருந்துச்சு. இப்போ தெய்வ தமிழ் பேரவை, நாம் தமிழர் நாம் தமிழர் கட்சி, அப்புறம் வந்து தமிழ் தேசியம், மூன்று கட்சிகளும் வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா இணைஞ்சு நம்ம தஞ்சாவூர் பெரிய கோவில்ல வந்து குடமுழுக்கு நடத்தினாங்க. அப்ப அந்த குடமுழுக்கு வந்து என்ன அப்படின்னா தமிழ் முறைப்படி நடத்த வேண்டும். அதாவது ராஜராஜன் கட்டிய கோவில் வந்து முழுமையாக ஒரு தமிழ் முறை வந்து பின்பற்றி என்ன பண்ணது அப்படின்னா கட்டின ஒரு கட்டிடக்கலை அது. ஆனா அதற்கு திராவிட கட்டிடக்கலைன்னு என்ன பண்ணிக்கிறாங்க அப்படின்னா கொஞ்சம் கூட ஒரு நாக்கே கூசாம என்ன பண்றாங்க அப்படின்னா திராவிட கட்டிடக்கலைகள்னு அனைத்துலையும் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா பதிவு பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் முழுமையாக என்ன பண்ணக்கூடியது அப்படின்னா கண்டிக்கக்கூடிய ஒரு செயல். நம்ம போனோம் அப்படின்னா செயல்பட செயல்பட நம்ம திருவள்ளுவருக்கு ஆனாவனா கத்து கொடுத்ததே நம்ம திராவிடம் தானே என்ன பண்ணுவாங்கன்னா வாய் கூசாம பச்சையா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த பொய்களெல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. அப்ப தமிழ் வழியில நம்ம நம்ம ராஜராஜனுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா குடமுழுக்கு நடத்தணும் அப்படின்னு சொல்லி ஆஹ் இது மாதிரியான போராட்டங்கள் எல்லாம் என்ன பண்ணுவோம் அப்படின்னா முழுமையா நாங்க ஆஹ் தமிழ் தேசியம் சார்ந்த ஒரு குடும்பத்துல வந்து இருந்ததுனால அப்பையில இருந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா நம் எங்களுடைய பயணம் வந்து இப்படிதான் இருந்தது. எங்க எந்த போராட்டம் நடந்தாலும், அதாவது மக்களுக்கு விரோதமாக ஒரு செயல்பாடு நடந்துச்சு அப்படின்னா எங்க குடும்பத்தோட ஒரு பங்கு அப்படிங்கிறது ஒரு சிறிய பங்காகவாது என்ன இருக்கும் அப்படின்னா அந்த இடத்துல இருக்கும். ஆஹ் அதை வந்து நான் ரொம்ப பெருமையான முறையிலே என்ன பண்ணிக்கிறேன் அப்படின்னா கூறிக்கிறேன். ஆஹ் என்னுடைய அப்பாவோட அம்மா, எங்களோட என்னுடைய பாட்டி பதிமூணு வயதுக்குள்ளார என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா முழுமையாக சுதந்திரத்திற்காக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா தன்னை அர்ப்பணிச்சிருக்காங்க. அந்த வயசுலயே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா சுதந்திரத்திற்காகவே அர்ப்பணிச்ச குடும்பம் அப்படின்னா எங்களுடைய குடும்பத்தை வந்து சொல்லலாம். ஆஹ் தடை செய்யப்பட்டு வைத்திருந்த அந்த காலகட்டத்திலையும், அதாவது கம்யூனிஸ்ட வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா முழுமையான முறையில தடை பண்ணி வச்சிருந்தாங்க கம்யூனிஸ்ட. அது போன்ற காலகட்டத்துல கூட மறைமுகமாக வாழ்வதற்காக என்ன பண்ணாங்க அப்படின்னா நாங்க திருப்பந்துருத்தியில வந்து இருந்தோம். அப்ப அந்த பகுதியில வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா எங்களுடைய வயல்வெளி பகுதிகளில் கொண்டு வந்து வச்சிருந்து அப்ப அந்த அந்த நேரத்துல பாத்துக்கோங்க எமர்ஜென்சி பீரியட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா தலை தலைமறைவா வந்து ஒருத்தவங்களை நாம வச்சிருக்கோம் அப்படின்னா நம்ம குடும்பத்திற்கு எவ்வளவு துன்பம் இருந்திருக்கும், எவ்வளவு இன்னல்களை வந்து என்ன பண்ணிருப்போம் அப்படின்னா நம்ம அனுபவிச்சிருப்போம். எங்க குடும்பத்திற்குள்ளாரையே என்ன இருக்கு அப்படின்னா நிறைய பிரச்சனைகள் வந்துச்சு. என் குடும்பம் வந்து எப்படி ஒரு தரமான வாழ்க்கையை வாழ முடியாம அந்த இடத்துல இருந்து என்ன பண்றாங்க அப்படின்னா ஒவ்வொருத்தவங்களும் வந்து நம்மளை அடிக்கிறாங்க, விரட்டுறாங்கன்னு அந்த பகுதியை விட்டு என்ன பண்ணாங்க அப்படின்னா வெவ்வேறு பகுதிகளுக்கு போனாங்க. அவ்வளவு ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு குடும்பத்துல இருந்து என்ன பண்றோம் அப்படின்னா நம்ம வந்திருக்கோம். அடிப்படையில தந்தைக்கு தமிழ் மேல என்ன அப்படின்னா ஒரு அலாதியான பற்று. அந்த காலகட்டத்துல என் குடும்பம் காங்கிரஸ் குடும்பமாக இருந்தது. அப்பவே கம்யூனிஸ்ட் சேர்ந்தவங்களுக்கு என்ன பண்ணாங்க அப்படின்னா அடைக்கலம் கொடுத்து குடும்பம் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதற்கு பிற்பாடு வந்து அப்பா செந்தமிழன் அப்பா சொல்லுவாங்க, நம்ம வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா திமுகவெல்லாம் ஒரு காலத்துல தமிழன்னு நம்பிக்கிட்டு இருந்திருக்கோம், எல்லாம் தலையெழுத்து அப்படின்னு சொல்லி அடிச்சுப்பாங்க தலையில. அப்ப அது போல என்ன அப்படின்னா ஆரம்ப காலகட்டத்துல அப்பாவும் வந்து தமிழர் அப்படின்னு சொன்னா கலைஞர் வந்து நல்லா பேசுறாரு, அவருதான் கருணாநிதி, அவர் தான் வந்து ஐயா தான் வந்து தமிழுக்காக தொண்டாற்றினவர் போல அப்படின்னு எல்லாம் வந்து நினைச்சிருந்தாங்க. அவருதான் தமிழ் தமிழ் பற்று அப்படின்னு சொல்லி ஒரு நினைவு இருந்தது. ஆனா ஒரு எதிர்பாராத ஒரு திருப்பு முனையாக தாத்தா மணியரசனை வந்து சந்திக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை, தமிழ் தேசிய பேரியக்க தலைவரா சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டுச்சு. அதற்கு பிற்பகுதியில வந்து முழுமையா வந்து ஆஹ் ஒரு எண்ணம் இருந்தாலும், அதாவது திமுக வந்து தமிழ் தேசியம் சார்ந்து இருந்துச்சோ அப்படின்னு நம்ம நினைச்சா கூட இப்ப சில பேர் என்ன பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்னா திமுகவை கட்சியை விட்டு வெளியில வர மாட்டேங்கிறாங்க. தமிழ் எது என்று அவர்களுக்கு தெரியும், ஆனா அந்த கட்சியை விட்டு என்ன பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்னா வெளியே வர மாட்டேங்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னா அடிப்படையில ஏதோ ஒரு விஷயத்திற்காக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அடிமையா அந்த கட்சியில இருக்காங்க. ஆனா நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா முழுமையாக தமிழர் அல்லாத ஒருவரை என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா நம்ம ஏற்றுக்கொள்ளவே கூடாது. அப்ப மணியரசன் தாத்தாவை சந்திச்சதுக்கு அப்புறம் முழுமையாக நம்ம என்ன பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம தமிழ் தேசியம் சார்ந்து முழுமையாக நம்ம பயணிக்க ஆரம்பிச்சோம். ஆஹ் தந்தை எனக்கு பேர் வச்சதுக்கே சொல்லுவாரு, என் வீட்டிற்கு வந்த முருங்கை பூவல்ல என் மூத்த பூ, கொய்யா என்ற பிஞ்சல்ல ஒரு கோதை என்றெடுத்த பிஞ்சு அப்படின்னு சொல்லி எனக்கு நீண்டதொரு ஒரு கவிதை தொகுப்பு எழுதிதான் என்ன பண்ணாங்க, நத்தையின் முத்தல்ல என் ரத்தத்தின் முத் முத்து நான் சிந்திய சிந்து அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து தேன்மொழின்னு பெயர் வைக்கிறதற்கே நீண்டதொரு கவிதை எழுதி எனக்கு பெயர் பெயர் வைத்ததாக வந்து சொல்லுவாங்க. என்னுடைய சகோதரிகளுக்கும் பெயர் வைத்தது எல்லாமே என்ன அப்படின்னா முழுமையாக தமிழ் பெயரையே வைக்கணும் அப்படின்னு சொல்லி பெயர் வச்சாங்க. அப்ப அடிப்படையில இப்ப தமிழ் குடும்பத்தில இருந்து வந்திருக்கோம், சுதந்திர போராட்ட குடும்பத்தில இருந்து வந்திருக்கோம். ஆஹ் தமிழ் சார்ந்த நூல்களை வந்து நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா படிக்க ஆரம்பிக்கிறோம். ஆஹ் நான் வந்து எடுத்தது என்ன அப்படின்னா என்னுடைய மேஜர் என்ன எடுத்தேன் அப்படின்னா ஆங்கிலம் வந்து நான் எடுத்தேன். அப்போ நம்ம முதல் முறையா வந்து கல்லூரிக்கு போறோம். கல்லூரியில வந்து ஆஹ் பார்ட் ஒன் பார்ட் டூ, அதாவது பகுதி ஒன்று பகுதி இரண்டுன்னு சொல்லி பேப்பர் வந்து இருக்கும். அப்போ அந்த பகுதி ஒன்று பேப்பர்ல என்ன இருக்கும் அப்படின்னா தமிழ்ல நம்ம அறம் சார்ந்த கருத்துக்களையே என்ன பண்ணிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா நம்ம படிச்சுக்கிட்டே இருக்கோம். பத்தினி, நம்ம அறம் சார்ந்த கொள்கை, நம்மளுடைய அறம் சார்ந்த நூல்களை பத்தி அதிக அளவுல குறிப்பிடும்போது ஆஹ் நம்மளுடைய ஆங்கில இலக்கியம், நான் ஆங்கில இலக்கியத்தை குறை சொல்லலை, ஆனா ஆங்கிலம் ஆங்கில இலக்கியத்திற்கும் நம்ம தமிழ் இலக்கியத்திற்கும் நிறைய நம்ம அறம் சார்ந்து நம்ம போறோம், நம்ம பயணிக்கிறோம் அப்படிங் அப்படிங்கிற அந்த செயல்பாடு வந்து வரும்போது அப்ப நம்ம இன்னும் தமிழ் சார்ந்து தான் நம்மளுடைய செயல்பாடுகள், நம்மளுடைய சிந்தனைகள் வந்து இருக்கணும். அப்ப அது சார்ந்து பயணிக்கும் போதுதான் ஆஹ் நம்ம வந்து நான் என்ன பண்ணேன் அப்படின்னா இந்த கட்சி கட்சிக்குள்ள வந்த உடனே தந்தை ஹுமாயூன் அப்பாவை வந்து சந்திக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து கிடைச்சிச்சு. இன்னும் அப்பா வந்து ஒரு உந்துதலை ஏற்படுத்தினாரு. ஆஹ் நம்ம எதற்காக வந்து நம்ம இன்னும் அடிமையாகவே இருக்கோம், தாத்தா போய் மணியரசன் பேசுறது, ஆஹ் ஹுமாயூன் அப்பா வந்து நமக்கான ஒரு உந்துதலை கொடுக்கறது, இது இதுதான் சரி இதுதான் தப்பு அப்படிங்கிறத நம்ம கிட்ட எடுத்து சொல்லும்போது இன்னும் நம்மளை வந்து மோட்டிவேட் பண்ணும்போது ஆஹ் நம்ம இன்னும் தமிழ் சார்ந்து நம்மளை என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா நம்ம கொண்டுட்டு போகணுங்கிற அந்த எண்ணம், அந்த சிந்தனை செயல்பாடு நமக்கு வந்து இன்னும் முழுமையாக கிடைச்சிச்சு.